நினைக்கணுமே பெரிய விஷயங்களை நினைக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து தொடங்குவது எது நமக்கு மனத்தடையாக இருக்கிறது நான் எப்பவுமே யோசித்து பார்ப்பது உண்டு பெரிய விஷயங்களை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம் சின்ன விஷயங்கள்ல ஏன் சிக்கிறோம் இப்ப பாருங்க இப்ப வரும் போட்டோ பிடிக்கிறோமா சினிமா துறை கலைஞர்கள் அரசியல் தலைவர்கள் செலிபிரிட்டிஸ் இவங்களுக்கு செல்ஃபி எடுக்கிறோமா அந்த ஸ்கிரீன்ல ரெண்டு பேர் வராங்களா அந்த ஒருத்தர் புகழ் பெற்றவரா இருக்கிறாரா அது ஏன் நீங்க நீங்களா இருக்க கூடாதுன்னு சொல்லத்த வந்திருக்க அது நீங்களா இருக்க கூடாது எனக்கு எப்படி தெரியுமா இந்த வைராக்கியம் வந்தது தோன்றீர் புகழோடு தோன்றுக ஆகதில் தோன்றலின் தோன்ற அமை நன்று ஸ்கிரீன்ல என் மக்கள் இல்லையா என் தாய் தகப்பன்மார்கள் இல்லையா என் தமக்கைமார்கள் இல்லையா என் தங்கைமார்கள் இல்லையா என் மகள்கள் இல்லையா என் மகன்கள் இல்லையா நாம் சில விஷயங்களை சாதிக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து தொடங்குவது இந்த சிந்தனையை எங்கிருந்து தொடங்குவது என்பதுதான் என்னுடைய இன்றைய பேச்சிற்கான சுற்றுமோ இன்றைய பேச்சிற்கான ரகசியம் உங்களுக்கு நான் இப்படி சொல்கிறேன் ஒரு கோடி ரூபாய் கிடைத்தால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டபோது மகாத்மா காந்தி என்ன தெரியுமா சொன்னார் ஒரு நூலகம் கட்டுவேன் பெரிய ஸ்டேட்மெண்ட் சும்மா ஸ்டேட்மெண்ட் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க யாரேனும் உயர்கிறார்கள் என்று சொன்னால் கூர்ந்து கவனிங்களா உங்களை பாராட்டிடாதீங்க வியந்து பார்க்காதீங்க கவனிங்க கருணாநிதி ஐயா அவர்கள் பேசினார்கள் பாரதியை பற்றி பேசுகின்ற பொழுது எப்படி எப்படி அவனுடைய விரிவாக்கம் செய்து கொண்டே அவன் போனான் என்று பேசுகின்ற பொழுது எனக்குள் அந்த கவிதைகளின் ஊடாக நான் பயணம் செய்ய தொடங்கினேன் எனக்கு சில கருத்துக்கள் வந்து சேர்ந்தன தெரிந்திருந்த காரணத்தினால் பேச்சாளர்களுடைய பேச்சை என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சது காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அவர் சொல்ற அவர் சொல்லுகின்ற பொழுது அடுத்தது சொல்றார் வல்லமை தாராய இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு அது அவருடைய அறிவின் விரிவாக்கம் அவர் சொன்னார் அவருடைய அடுத்த தலைமுறை தான் நான் தம்மில் தம்மக்கள் மக்கள் அறிவுடைமை எனக்கு வேற மாதிரி தோணுச்சு அந்த வார்த்தைக்கு விளக்கம் என்ன விளக்கம் தெரியுமா காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும் இப்படி பேசுற பாரதி பாரதி பேசுவதை கருணாநிதி அவர்கள் பேசுகிறார்கள் இப்ப நான் உங்களிடத்தில் சொன்னேன் என்பதனை ஒரு நாற்பது விழுக்காடு பேர் தவறிவிட்டீர்கள் என்ன காரணம் யாரையோ வேடிக்கை பார்த்தீர்கள் ஆக்சுவலா அவர் கூப்பிட்டு தான் நானும் நீங்களும் வந்திருக்கோம் அவரை நாம் வேடிக்கை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை எத்தனை பேருக்கு இது புரிகிறது என்ன காரியத்திற்காக வந்தோமோ அந்த காரியத்தின் மீது கண்ணாக இருந்தால் மட்டுமே சில சிகரங்களை முடியும் இப்படி சொல்லக்கூடியவர்கள் உங்களுக்காக சொல்கிறேன் அவர் சொன்னார் இல்லையா காணி நிலம் வேண்டும் ஐயா காணி நிலம் வேண்டும் என்கின்ற பாட்டில் பாரதியினுடைய ஆழமான அறிவு ஏற்கனவே விரிவடைந்து இருந்ததாக நான் கருதுவேன் ஏனென்றால் அவன் கேட்டுக்கொண்டே வந்த அந்த எல்லா வேட்கைகளிலும் கடைசியாக ஒரு வேட்கையை வைத்தார் அந்த காணி நிலத்திலேயே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும் என்று கேட்ட பாரதி கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் என்று கேட்ட பாரதி பத்து பனிரெண்டு தென்னை மரம் வேண்டும் என்று கேட்ட பாரதி நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும் என்று கேட்ட பாரதி அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்னுடைய பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும் எங்கள் கூட்டுக்களியினிலே அங்கே ஒரு கவிதை தர வேண்டும் எல்லாம் கேட்ட பாரதி கடைசியா கேட்டான் அந்த காட்டு வெளியினிலே அம்மாவும் தன் காவல் உற வேண்டும் பாரதியை வியந்து பாக்குறேன் எல்லா சொத்தும் கொடுத்துட்டியா போயிட்டே இரு என்று சொல்லுகின்றவர்கள் மத்தியில் போகாத அம்மா நீ எனக்கு காவலுக்கு இருப்பியா நீ எனக்கு எல்லாம் கொடுத்த என் காவலுக்கு இருங்கிறான் பாரதி பெரியவங்கள அதையும் தாண்டி யோசிக்கிறேன் அவன் கேட்கறான் ஐயோ நான் உன்ன பார்த்துட்டு இருந்தேன்னா இந்த பர்வின் சுல்தான் அவன் யார் பாக்கிறது இந்த பார்த்திவராஜ் அவன் யார் பார்க்கறது இந்த டிஆர்ஓ மேடம் யார் பாக்கிறது இதோ செல்வ குழந்தைகளாக இந்த மண்ணில் தமிழ் மரபில் பிறந்திருக்கிறார்களே இந்த மக்களை யார் பார்ப்பதுன்னு கேட்ட உடனே பாரதி சொன்னான் அங்கே தான் அவன் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்குன்னு அங்கேயே போட்டான் நீ என்ன பார்த்துக்கோ உன் கடவுள் வேலையை என் பாட்டு பார்த்துக்கோ என் பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திட வேண்டும் அப்போ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதை போய் லிங்காவா இப்படி யோசிச்சுட்டு உட்காந்துருந்தேன் நான் நான் பேசுறதை பத்தியே யோசிக்கல அதனால்தான் நல்ல பேச்சாளராக வளர்ந்து கொண்டிருக்கிறேன் மற்றவர்களை கவனிப்பது கற்றுக்கொள்வது நான் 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 என்கின்ற நிலையில் இருந்து நகர்ந்து போய் நான் இந்த வையகம் பெறுவதற்கு இந்த அறிவை எப்படி பயன்படுத்துவதுன்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க உரம் மாதிரி தானா மரம் வளரும் பெரும் ரகசியம் அது அதனால்தான் பாரதி கேட்டுக்கொண்டே இருக்கிறான் வல்லமை தாராயோ நில சுமை என வாழ்ந்திடல் புரிகுவையோ நல்லது ஒரு வீணை செய்தே அதை நலங்கிட புழுதியில் எறிவதுண்டோ இதையெல்லாம் தருவதில் உனக்கு தடை தடையதும் உள்ளதோ கேட்கிறாங்க இல்லையா இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது இல்ல எனக்கு ஐயா பேச வச்சுட்ட ஏன்னா அவ்வளவு கிடக்குது உள்ள இப்ப நான் நிற்கிறதெல்லாம் இப்போ அது ஐஸ்பர்க் தான் மலை உச்சி தெரியுது கடல்ல நீங்க ஏதோ முகடு தெரியுதுன்னு நினைப்பீங்க கீழ ஒரு மலை கிடக்குது முப்பது வருட பயணம் சாதாரணமா கிடைக்காதுங்க வாழ்க்கையில் நம்மை நாமே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என் தோழமைகளை என் தமிழ் உறவுகளை கற்றலை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள் இந்த உலகத்தில் எது வேண்டுமானாலும் நம்மை விட்டு பறிபோகும் கற்றது மட்டும் எங்கேயும் போகாது அது பயன்படும் அடுத்த கட்டத்திற்கு ஆனா எதை கத்துக்கிறோங்கிறது இருக்கு இளைஞர்கள் வியப்பா இருக்குங்க வியப்பா இருக்கு அந்த இளைஞர்களுக்கு தான் சொல்லுகிறேன் கல்வியை கையில் இந்த மொபைல கையில் வச்சுக்கிட்டு எவ்வளோ நமக்கும் சேர்த்து சொல்றேன் இதையும் கையிலே பிடிச்சிருக்கோம் தெரியுமா யாராவது சொல்லுங்களேன் கால் பேசினா கூட கையில தான் வச்சுப்போம் அதான் ஏன் கையில புடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேக்குறேன் அது நான் சொல்றது சொல்லட்டுமா சத்தியமா ரொம்ப ஆழமா உணர்ந்து சொல்றேன் நம்மள நாம்பளே தனியா சந்திக்கிறதுக்கு பயம் கூட யாராவது இருக்கணும் அதுக்கு தான் இதை பிடிச்சிருக்கோம் டாய்லெட் போகும்போது கூப்பிட்டு போறோமே இன்னொரு பயம் சொல்லவா இதை தனியா விடுறதுக்கு பயம் நாமளும் தனியா இருக்கிறதுக்கு பயம் இதையும் தனியா விடுறதுக்கு பயம் நான் பேசினதை யோசிச்சு பார்த்து பயமற்று இருக்க கற்றுக்கொள்ளத் தொடங்குங்கள் அன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முனை மாறுவதை உணர்வீர்கள் இளைஞர்களுக்கு சொல்றேன் சூப்பரான போனை அப்படி வச்சுட்டு அப்படியே நடந்து போறீங்கல்ல அதால ஒவ்வொரு பிரயோஜனம் கிடையாது முன்னால் இருக்கிற ஆளை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா உதாரணத்துக்கு என்ன மாதிரி ஆள் உங்களை அப்படி திரும்பி பார்த்து இம்ப்ரஸ் ஆகணுமா கையில் புக் எடுத்துகிட்டு போங்க புக்குருடைய தலைப்பு இருக்குல்ல அழிச்சுன்னு வெளியில் தெரிகிற மாதிரி எடுத்துகிட்டு போங்க அந்த மாதிரி நிறைய புக் இருக்கு ஒரு புக் சொல்லவா நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறது சொல்லிட்டு பெரியாரை பற்றி பசு கௌதமன் எழுதின ஒரு தொகுப்பு எடுத்துட்டு போட்டாங்க நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறது பார்த்த உடனே பயப்படுவான் இதெல்லாம் வச்சிருந்தா அட்டையை போடலாமான்னு பார்ப்பான் திருடவே முடியாதது எது என்றால் கல்வி மட்டும்தான் போர்த்தொழில் பழகன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு இறை அன்பு கேள் எடுத்துட்டு போங்க நீர் வழிப்படுவோம்னு ஒரு புக் வந்திருக்கு இப்போ சாகத்திய அகாடமி விருது பெற்ற நூல் தேவி பாரதி சாரது எடுத்துட்டு போங்க படிச்சிருங்க வள்ளி சைன் ஒரு புக் இந்த மண்ணின் மைந்தர் பெரிய படிச்சு கடந்துருங்க பார்ப்போம் யோசித்து பார்த்தால் எங்கிருந்து தொடங்குவது என்றால் புத்தகத்திலிருந்து தொடங்குங்கள் கல்வியில் இருந்து தொடங்குங்கள் கற்றலில் இருந்து தொடங்குங்கள் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் என்ன செய்வாய் ஒரு பத்து ஏக்கர் நிலம் வாங்கி போடுவேன் அப்படின்னு சொல்லாம ஒரு நூலகம் கட்டு பத்து ஏக்கர் வராதான் வராதா மேடம் சரி மேடம் அதாவது உங்களுக்கு சொல்றேன் ஒரு ஞானி ஒருத்தர் இருந்தா அந்த ஞானி கிட்ட ஒருத்தர் ஞானம் பெறத்துக்காக போயிருக்க தவன் செய்யா ஞானம் கிடைக்கும் தவன் எப்படி சார் செய்யறது மந்திரம் சொல்லிட்டே உட்காரு ஆனா ஒண்ணு செய் மந்திரம் சொல்றதுக்கு முன்னால ஒரு வாழைப்பழம் சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவன் கேட்டானா எந்த வாழைப்பழம் சார் சாப்பிடலான்னு குரு சொன்னாராம் என்ன மந்திரம் சொல்லணும் சார்னு கேட்டா ஞானம் கிடைச்சிருக்கோம் எந்த வாழைப்பழம் சாப்பிடுறது சார்னு கேட்டான் பாரு ஒரு கோடி ரூபாய்க்கு பத்து ஏக்கர் வராது ரியல் எஸ்டேட்டா ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் நான் நூலகம் கட்டுவேன் என்கிறார் மகாத்மா அடுத்தது பாருங்க அவர் ஒரு பெரியவர் சொல்றார் இன்னைக்கு நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன் அவர் காரணம் பெண்களின் கரண்டிகளை பிடுங்கி புத்தகத்தை கொடுத்தால் போதும் தந்தை பெரியார் தீவில் தள்ளப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது புத்தகங்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு வருவேன் என்றால் ஜவஹர்லால் நேரு என் கல்லறையில் மறக்காமல் எழுதுங்கள் இங்கே ஒரு புத்தக புழு தூங்குகிறது என்கிறார் ரசல் மனிதனின் ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு எது என்று கேட்டவுடன் ஐன்ஸ்டீன் சொல்கிறார் புத்தகம் வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம் எனக்கு சிறையில் புத்தகம் வாசிக்க அனுமதி கொடுத்தால் போதும் என்றார் நெல்சன் மண்டேலா பிறந்த நாளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது தயக்கமின்றி லெனின் சொன்னது புத்தகம் ஒவ்வொரு படமும் நடிக்க ஒப்புக்கொள்வதற்கு காசு வருகின்ற பொழுது அந்த காசில் முதல் முதலில் வாங்குவது புத்தகம் தான் சார்லி சாப்ளே ஒரு குழந்தைக்கு நீங்கள் வாங்கித்தரும் சிறந்த பரிசு ஒரு புத்தகம் தான் சர்ச்சில் பயங்கரமான போராட்டங்கள் ஆயுதம் எது என்று கேட்ட பொழுது புத்தகம் என்றார் மார்ட்டின் லூதர் கிங் தான் தூக்கிலிடப்படுவதற்கு ஒரு நிமிடம் முன்பு வரை வாசித்துக் கொண்டே இருந்தார் பகத்சிங் நான் இன்னும் வாசிக்காத ஒரு நல்ல புத்தகத்தை யார் வந்து கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் என் சிறந்த நண்பன் என்றார் ஆபிரகாம் லிங்கன் ஆயிரம் புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள் அவனே என் வழிகாட்டி என்கிறான் ஜூலியஸ் சீசர் உலக எனக்கு இதெல்லாம் எல்லastype பிடிச்சதடா உலக வரைபடத்தில் உள்ள மூளை முடுக்குகளெல்லாம் போக விரும்புகிறாயா ஒரு நூலகத்திற்குள் செல் டெஸ்கார்டஸ் போதும் போதும் என்று நொந்து போய் புது வாழ்க்கையை தேடுகிறீர்களா ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி வாசிக்கத் தொடங்கினங்கர்சால் சில புத்தகங்களை சுவைப்போம் சிலவற்றை அப்படியே விழுங்குவோம் சில புத்தகங்களை அப்படியே மென்று ஜீரணிப்போம் என்கிறான் பேகல் புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விடவும் மிகப்பெரிய ஆயுதங்கள் புத்தகம் என்பது லெனினுடைய டைரி குறிப்பு உண்மையான வாசியகன் ஒருபோதும் வாசித்து முடிப்பதே இல்லை என்கிறார் ஆஸ்கார் வாய்ஸ்ட் உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அப்படி மனதிற்கு பயிற்சி புத்தக வாசிப்பு யாருன்னு கேட்டா பயந்து போவீங்க சிக்மெண்ட் ஃப்ராய்டு மனசுக்கான மருத்துவருங்க அதனால் தான் ஏழாம் நூற்றாண்டில் தன்னுடைய போர் களத்திலே தான் கொண்டு வந்த செல்வங்களிலே மிக முக்கியமான செல்வங்களாக கருதிய அந்த அறிவு பொக்கிஷங்களை தோலிலே எழுதி ஒரு வீட்டில் அடுக்கி வைத்திருந்தான் ஏழாம் பார்வன் மன்னன் அவன் அந்த அறைக்கு என்ன பெயர் வைத்தான் தெரியுமா மன மருத்துவ நிலையம் புத்தக வாசிப்பு என்பதும் புத்தக அடுக்கு என்பதும் மனதோடு தொடர்பு கொண்டது நான் இவ்வளவு பேசுகிறேன் என்றால் வாசிக்கிறேன் என்ற பொருள் வாசிக்க வாசிக்க தான் எவ்வளவு பெரிய பேருண்மைகள் தெரியுதுன்னு இன்னைக்கு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப பிராக்டிக்கலா பேசுறேன் நீங்கள் படித்து பட்டம் வாங்குறதை பற்றிலாம் நான் பேசவே இல்லை இந்த தொண்ணூத்தெட்டு மார்க் எல்லாம் டிஆர்ஓ மேடம் எனக்கு உடன்பாடு இல்ல தொண்ணூ நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ் என் கிளாஸில் ஒருத்தி தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கிட்டு வரா மிஸ் என்ன இந்த ஏழு மார்க் கொஸ்டினுக்கு அஞ்சு மார்க் தான் போட்டிருக்கீங்க போட்டுக்கோ ரெண்டு மார்க் நீ போட்டுக்கோ என்கிட்ட ஏன் வர ஒரு அழு ஒரு அழு ஒரு அழு துணி வாங்கிட்டு ஒன்று வாங்கி ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு ஒன்று சிரிக்குது ரெண்டே என் கிளாஸில் தான் ரெண்டு வாங்கிட்டு அது துணி கிட்ட பேசுனா தான் வைத்தரிச்சல் ஏன் அழுற லூசா நீ ஏன் ரெண்டு மாதிரி எங்கன்னு கேட்டு எங்கள் அப்பா அடிப்பு சி என்கிட்ட இருக்குன்னு சொல்லு அப்படியும் இருக்கக்கூடாது இப்படியும் இருக்கக்கூடாது நான்லாம் டென்த் ரேங்க் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது நான் டென்த் ரேங்க் தான் நான் எங்க இருக்கிறேன் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களுக்கு தெரியும் மார்க் பின்னாலேயே ஓடாதீங்க படிக்கிறாங்களா படிச்சா புரியுதா படிச்சது ஞாபகம் இருக்குதா இதெல்லாம் தான் முக்கியம் இப்போ படிச்சா மறந்து போயிடுது பல பேருக்கு இது சிக்கல் அப்படிதானே அம்மாப்பா அம்மா ஆமாங்கிறாங்க பசங்க முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க மகாபாரதத்துல கர்ணனுக்கு கிடைச்சா எது தெரியுமா முக்கியமான நேரத்தில் வெறும் சாபம் என் வாழ்க்கையின் வரமே அதுதான் சின்ன வயசுல படிச்சது கூட ஞாபகம் தெரியுமா தேவையில்லாத குப்பைகளை போட்டுக்கிறது இல்ல தேவையில்லாத குப்பைகளை நிரப்புகின்ற பொழுது தேவையான விஷயங்கள் கழிந்து போகும் என்பதனை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற பொழுது ஒரு வார்த்தை நேற்று படிச்சங்க தன்னை உணர்ந்து கொள்ளுங்கள் இந்த வார்த்தை ரொம்ப பெரிய வார்த்தை ஆக்சுவலா முடியாது தன்னை உணர்தல் என்பது முடியாது தன்னை உணர்தல் என்பது ஒரு பயணம் ஒரு கருத்து படிச்ச நேற்று உன்னை உணர்ந்து கொள் உன்னை உணர்ந்து கொள்ள நீ தவறினால் தன்னை உணராதவர்களுடைய பேச்சிற்காக உன் வாழ்க்கையை செலவழிக்க வேண்டி வரும்